மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் அபிநயா. இன்றைய நாளின் முக்கிய நிகழ்வுகளை நேரலையில் வழங்குவதற்காக களத்திலிருந்து செய்தியாளர்கள் இணைந்திருக்கின்றனர். குறிப்பாக புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சிறுமியின் இறுதி ஊர்வலம் நடைபெற உள்ளது குறித்து செய்தியாளர்கள் பிரசன்னா மற்றும் குணாநிதி, கடைசி நாளான இன்று திமுக சார்பில் விருப்ப மனு தாக்கல் செய்ய உள்ளவர்கள் குறித்து செய்தியாளர் ரகுவரன், தொகுதி பங்கீடு மற்றும் தனிச்சின்னம் குறித்து மதிமுக நடத்தும் முக்கிய ஆலோசனை குறித்து செய்தியாளர் கோகுல், அமைச்சர் K K S S R Ramachandran மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை குறித்து செய்தியாளர் மதன் ஆகியோர் விவரங்களை தருவதற்காக காத்திருக்கின்றனர். அவர்களோடு பேசுவதற்கு முன்பாக இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். புதுச்சேரியில் சிறுமியை கடத்திய அன்றே பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்தது அம்பலம். வேட்டியில் கட்டி வாய்க்காலில் உடலை வீசியதாகவும் குற்றவாளிகள் போலீசில் வாக்குமூலம். புதுச்சேரி சிறுமி கொலை வழக்கில் விசாரணையை தொடங்கியது சிறப்பு குழு. பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் நேரடியாக சென்று விசாரணை நடத்த திட்டம். சிறுமி கொலை தொடர்பாக விசாரிக்க சிறப்பு நீதிமன்றம் அமைக்க மாநில அரசிடம் வலியுறுத்தப்படும். துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் நியூஸ் எயிட்டீனுக்கு அளித்த நேர்காணலில் உறுதி. கூட்டணி தொடர்பாக மக்கள் நீதி மையத்துடன் திமுக இன்று பேச்சுவார்த்தை என தகவல். இரு கட்சி குழுவினரும் காலை பத்து முப்பது மணிக்கு ஆலோசனை நடத்த வாய்ப்பு. திமுக சார்பில் மக்களவை தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாள். கனிமொழி, ஆராசா, கதிரானந்த் உள்ளிட்டோர் மீண்டும் போட்டியிட விருப்பம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடனான கூட்டணியை உறுதி செய்தது தேமுதிக. அதிமுக அலுவலகத்தில் இரு கட்சி நிர்வாகிகளும் பேச்சுவார்த்தை.
இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்தது. பேச்சுவார்த்தை தொடரும். இந்த பேச்சுவார்த்தை நல்லபடியாக இருந்துச்சு. மேற்கொண்டு நாங்கள் அவங்க எங்களுடைய கருத்துக்களை சொன்னோம், அவங்க அவங்களோட கருத்துக்களை சொன்னாங்க, பகிர்ந்துக்கிட்டோம். பழைய நட்புணர்வுகளோட பகிர்ந்து பகிர்ந்துக்கிட்டோம்.
நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயை நோக்கி அதிகரித்து வரும் தங்கம் விலை ஒரே நாளில் நானூறு ரூபாய் அதிகரித்து நாற்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்று இருபதானது. ஹரியானாவில் கட்டடத்தின் மீது ஏறி பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பிட் வழங்கிய பெற்றோர்.
வீடியோ வெளியான நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை உறுதி. மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கிறதா நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதா தளம்? தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தகவல். பழனி மலையடிவாரத்தில் கடைகளை அடைத்து வியாபாரிகள் போராட்டம். கிரிவல பாதையில் கடைகள் செயல்பட அனுமதிக்காததற்கு எதிர்ப்பு. இன்று காங்கிரஸ் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியாக வாய்ப்பு. ரேபரேலி தொகுதியில் பிரியங்கா காந்தி களமிறங்குவார் என தகவல். தமிழ்நாடு அரசின் சிறந்த நடிகைக்கான விருதை பெற்றார் ஜோதிகா. சிறந்த கதாசிரியர் விருது தனி ஒருவன் படத்திற்காக இயக்குனர் மோகன் ராஜாவுக்கு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு பாஜக சார்பில் போட்டியிடப் போகும் வேட்பாளர்கள் யார் யார்? தலைமையுடன் டெல்லியில் ஆலோசனை நடத்திய அண்ணாமலை, எல் முருகன். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிப்பதில் தகராறு. சுங்கச்சாவடியை அடித்து நொறுக்கிய கும்பல். தர்மசாலா டெஸ்ட் போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து பேட்டிங். அறிமுக வீரராக களமிறங்க உள்ளார் இந்தியாவின் தேவ்தத் படிக்கல். புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சிறுமியின் இறுதி ஊர்வலம் நடைபெற்று வருகிறது. விவரங்களை செய்தியாளர் பிரசன்னாவிடம் கேட்கலாம். பிரசன்னா, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அதாவது அபிநயா, புதுச்சேரி சோலை நகர் பகுதியில் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடல் அவரது இல்லத்திலிருந்து இறுதி சடங்கு இறுதி சடங்கு செய்யப்பட்டு இடுகாட்டிற்கு தற்போது வாகனத்தின் மூலம் எடுத்து சென்று வருகின்றனர். அதன் நேரடி காட்சியில் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அது புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியை சோலைநகர் பாடசாலை வீதியை சேர்ந்தவர் நாராயண் மைதிலி தம்பதியினர். இவர்களது ஒன்பது வயது மகள் ஆஹ் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில கடந்த சனிக்கிழமை அன்று வீட்டின் அருகே விளையாடி கொண்டிருந்த சிறுமியின் திடீரென்று காணாமல் போயுள்ளார். அதனைத் தொடர்ந்து வந்து பெற்றோர்கள் நீண்ட நேரம் தேடியுள்ளார்கள். அவர்கள் கிடைக்காததால் இது தொடர்பாக முத்தியால்பேட்டை போலீசாரிடம் புகார் அளித்திருந்தாங்க. இந்நிலையில அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் ஆய்வு செய்ததால் அந்த பகுதியில் வீட்டு வீட்டில் வேறு எங்கும் செல்லவில்லை என்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள அனைத்து வீடுகளிலும் போலீசார் சோதனை மேற்கொண்டு வந்தாங்க. அடுத்த நாள் அவரது உடல் அந்த அம்பேத்கர் நகர் வாய்க்காலில் ஒரு மூட்டையில் கட்டி கிடந்துள்ளது. இது தொடர்பாக தகவல் அறிந்த போலீசார் அந்த மூட்டையை கைப்பற்றி அதிலிருந்து சடலத்தின் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனை எடுத்து சென்றிருந்தாங்க. அப்போது வந்து பொதுமக்கள் போராடி நிலையில தொடர்ந்து சிறுமியை போன்றவர்களை வந்து கைது செய்ய கோரி பல்வேறு தரப்பினர் வந்து போராட்டங்கள் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் போலீசார் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வந்தாங்க. இது தொடர்பாக சிறுமியின் பிரேத பரிசோதனை அறிக்கையும் சிறுமி பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு உயிரிழந்ததாக தெரிய வந்தது. இது தொடர்பாக அந்த வீட்டின் மாடியில் இருந்த விவேகானந்தர் மற்றும் கருணாஸ் ஆகிய இருவரையும் கைது செஞ்சிருந்தாங்க. தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் இருவரும் சேர்ந்து சிறுமியை பாலியல் தொல்லையை கொடுத்து கொலை செய்தது தெரிய வந்தது. இது தொடர்பாக இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்து அவர்கள் சிறு சிறுவர்களுக்கான பாலியல் வன்கொடுமை தடுப்பின் கீழ் வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. எனவே தொடர்பு வேறு ஏற்கனவே தொடர்பு இருக்கின்ற அந்த கோணத்திலையும் வந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்நிலையில் சிறுமியின் உடல் வந்து மருத்துவமனை பிரவேசனை செய்யப்பட்டு அவரது இல்லத்திற்கு நேற்று வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை டிஜிபி சீனிவாசன் மற்றும் விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் உள்ளிட்ட வந்து மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அவரது குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்து சென்றிருந்தாங்க. தொடர்ந்து சிறுமியின் உடலுக்கு வந்து இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு பூக்கள் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தின் முன்பு தற்போது ஏற்றப்பட்டு சென்று எடுத்து இடுகாட்டிற்கு எடுத்து சென்றிருக்காங்க. அந்த வாகனத்தின் முன்பு வந்து வாகனத்தின் சிறுமி பயன்படுத்திய பொம்மைகள் மற்றும் பை, புத்தகம் உள்ளிட்டவைகளையும் தொங்கவிட்டு எடுத்து சென்றிருக்காங்க. இங்க சிறுமியினுடைய உடல் வந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் உள்ள பாப்பம்மாள் என்ற இடுகாட்டு, பாப்பம்மாள் கோயில் இடுகாட்டுல வந்து ஆஹ் எடுத்து சென்று அங்கு இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு ஆஹ் புதைக்க திட்டமிட்டுள்ளனர். அபிநயா.
பிரசன்னா, இப்போ இந்த சிறுமியோடைய கொலையை கண்டித்து கடற்கரையில் பெருமளவிலான போராட்டம், புதுச்சேரி முழுக்க இருபது இடங்களுக்கு மேலாக போராட்டம் என்ற அளவிற்கு இது எதிரொலித்தது. தற்போது இந்த இறுதி ஊர்வலத்துல பங்கேற்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கா? அதை கண்காணிக்கிறதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கா?
ஆஹ் நிச்சயமாக அபிநயா. அதாவது வந்து இன்று காலையிலிருந்து இந்த பகுதியில வந்து கூடுதல், அதாவது எஸ்எஸ்பி என்று சொல்லப்படுகிற கூடுதல் முதன்மை கண்மா கண்காணிப்பாளர் தலைமையில நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அந்த பகுதியில வந்து சிறுமியின் இல்லத்தை சுற்றி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதே போல வந்து இந்த இறுதி சடங்குகளை வந்து பல்வேறு முக்கிய தலைவர்களும் முக்கிய கட்சி முக்கிய முக்கிய கட்சி நபர்களும் வந்து இந்த சிறுமியினுடைய இறுதி சடங்குகளை கலந்துருக்காங்க. இந்த பகுதியில வந்து அதிக அளவில் அந்த கூட்டம் காணப்படுது. அதே போல வந்து இந்த இறுதி சடங்குகளை பங்கேற்றுள்ள பொதுமக்கள் அனைவருமே வந்து மேலும் சிறுமிக்கு வந்து நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து வந்து கோஷமிட்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து இந்த பகுதியில வந்து அதிக அளவு கூட்டங்கள் காணப்படுகிறது. அபிநயா.
பிரசன்னா, இணைப்பிலே இருங்க. தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் தமிழிசையை புதுச்சேரி டிஜிபி நேரில் சந்தித்திருக்கிறார். இது சார்ந்த விவரங்களை அவரிடம் கேட்கலாம். இளவமுதன், இப்போ இந்த சந்திப்புல என்ன முக்கியமான விளக்கங்கள் இந்த சம்பவம் தொடர்பாக கொடுக்கப்பட்டிருக்கு?
காவல்துறை தலைவரான ஸ்ரீனிவாசன் இன்று காலை அந்த சிறுமியின் உடலுக்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து அந்த கொலை நடைபெற்ற இடங்களை பார்வையிட்டார்.
இதனைத் தொடர்ந்து நேரடியாக ஆளுநர் மாளிகை வந்து துணைநிலை ஆளுநரிடம் இதுவரை எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து விளக்கமாக தெரிவித்தார். அப்பொழுது ஆளுநர் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் தப்புவிக்கப்படக்கூடாது, அதே நேரத்தில் தவறான வதந்திகளை பரப்புபவர்கள், குறிப்பாக வாட்ஸ்அப் மூலம் தவறான வதந்திகளை பரப்புபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஏனென்றால் வதந்தி அதிக அளவில் பரவி குற்றத்தை பெருமளவில் நடந்ததாக சித்தரிக்கப்படுகிறது. அதனை தடுக்க காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க என்று ஆளுநர் தெரிவித்தார். இது மட்டுமல்லாமல் ஆளுநர் வந்து இந்த இந்த வழக்கை வந்து விரைந்து முடிப்பதற்கும் நீதிமன்றம் மூலம் குற்றவாளிக்கு விரைந்து தண்டனை கொடுப்பதற்கும் காவல்துறை எந்த விதத்திலும் எந்த ஒரு சின்ன லூப் ஹோலும் இல்லாமல் வழக்கை நெருக்கமாக்கி குற்றவாளிகளை தண்டனை பெறுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். இது மட்டுமல்லாமல் குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் காவல்துறையினர் வந்து அலட்சியம் காட்டியிருந்தால், அதாவது முத்தியால்பேட்டை சேர்ந்த காவல்துறையினர் அலட்சியம் காட்டியிருந்தால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க டிஜிபிக்கு ஆளுநர் உத்தரவிட்டிருக்கார். அபிநயா,
இளவமுதன், இப்போ இறுதி ஊர்வலம் நடந்துட்டு இருக்கு. அரசு தரப்புல இந்த விவகாரத்துல தண்டனை வாங்கி தருவதை விரைவுபடுத்த வேண்டும் என்பதற்கான அந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. வேற என்ன கோரிக்கைகளை உயிரிழந்த சிறுமி தரப்புல முன்வைக்கிறாங்க?
அந்த குடும்பத்தினர் தரப்பிலும் சமூக ஆர்வலர் தரப்பிலும் வைக்கப்படும் கோரிக்கை என்னவென்றால், இது ஒரு சாதாரண வழக்காக நம்ம கொல்லக்கூடாது, சிறுமிகள் காணாமல் போவது வந்து அதிக அளவில் இருப்பதை அலட்சியம் காட்டக்கூடாது, இதை வந்து காணாமல் போன வழக்காக கருதாமல் கடத்தல் வழக்காகவே நம்ம சந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு பிரச்சனைக்கு எந்த ஒரு பிரச்சனைக்கு விரைந்து தீர்வு காண முடியும், குற்றவாளிகளை விரைந்து பிடிக்க முடியும் என்பதுதான் அரசியல் கட்சிகளின் கோரிக்கையாகவும் சமூக ஆர்வலர் கோரிக்கையாக இருக்குது. பெற்றோரை பொறுத்தவரை குற்றவாளிக்கு விரைந்து தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருக்கிறது. இதை தான் ஆளுநர், துணை ஆளுநர் தமிழிசை அந்த குடும்பத்தினர் நேரில் சந்தித்த போது அவர்கள் வைத்தார்கள். அதற்கு ஆளுநர் உங்களுடன் இருக்கிறேன், கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பேன் என்று தமிழிசை தெரிவித்தார். அதன் அடிப்படையில் தான் அவர் இன்று நமக்கு அளித்த பேட்டியில் தனி நீதிமன்றம் அமைத்து, விரைவு நீதிமன்றம் அமைத்து இந்த வழக்கில் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க அரசுக்கு நான் பரிந்துரை செய்து கடிதம் அனுப்புவேன் என்று கூறியிருக்கிறார். ஏனென்றால் இது யூனியன் பிரதேசம். இந்த யூனியன் பிரதேசத்தை பொறுத்தவரை சட்டத்தில் இடம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஹைதராபாத்தில் இதே போல் ஒரு சம்பவம் நடந்தபோது நான் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுத்தேன் என்று கூறிய துணைநிலை ஆளுநர், புதுச்சேரியிலும் இதேபோல் தனி நீதிமன்றம் அமைத்து, சிறப்பு நீதிமன்றம் அமைத்து குற்றவாளிகளை குற்றவாளிகள் தண்டனை பெற முடியுமா என்று சட்ட ஆலோசனை ஏற்கனவே பேசிவிட்டேன். சட்ட ஆலோசகர் கொடுத்த அடிப்படையில், தகவலின் அடிப்படையில் புதுச்சேரியில் தனி நீதிமன்றம் அமைக்க முடியும், அதை செய்ய வேண்டியது அரசின் கடமை, அதனால் அரசுக்கு உடனடியாக கடிதம் எழுத உள்ளேன் என்று துணைநிலை ஆளுநர் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாகவும் டிஜிபியிடம் ஆளுநர் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அபிநயா.
டிஜிபி துணைநிலை ஆளுநரை சந்தித்தது தொடர்பாக பல்வேறு விவரங்களை விரிவாக விளக்கியமைக்கு நன்றி இளவமுதன். தொடர்ந்து பிரசன்னாவிடம் பேசலாம். பிரசன்னா, இப்போ இறுதி ஊர்வலம் எந்த இடத்தில் இருக்கிறது? இன்னும் எவ்வளவு தூரம், எவ்வளவு நேரம் இந்த இறுதி ஊர்வலம் நடைபெற இருக்கிறது?
இந்த சிறுமியின் வீட்டிலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் பக்கத்தில் பாப்பம்மா கோயில் என்ற இடுகாடு உள்ளது. அந்த இடுகாட்டிற்கு தான் சிறுமியின் உடலை தற்போது அந்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கு சென்றவுடன் அந்த இறுதி சடங்கு நிகழ்வுகள் அங்கு நடைபெறும். நடைபெற்ற பிறகு வந்து தொடர்ச்சியாக வந்து சிறுமியின் உடல் புதைக்கவும் திட்டமிட்டிருக்காங்க. இந்த சிறுமி உடல் தற்போது வந்து இந்த வீட்டு பகுதியிலிருந்து சுடுகாட்டு பகுதிக்கு நெருங்கியுள்ளது. அபிநயா,
இப்போ ஊர்வலத்துல கலந்து கொண்டிருப்பவர்கள் சில கோஷங்களை எழுப்புவதை பார்க்க முடிகிறது. என்ன கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கங்களை எழுப்புகிறார்கள்?
அதாவது சிறுமிக்கு ஏற்பட்டுள்ள இந்த பாலியல் துன்புறுத்தல், அந்த அதாவது குற்றம் செய்த நபர்கள் வந்து உடனடியாக கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்பதே அவர்கள் முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. அதாவது அந்த சிறுமியை வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்த குற்றவாளிகளை வந்து தப்ப விடக்கூடாது. இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் வேறு எங்கும் நடைபெறாத அளவிற்கு இவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் இவர்கள் முன்வைத்து இந்த ஊர்வலத்துல கலந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அபிநயா,
பிரசன்னா, இப்போ பெருவாரியாக பொதுமக்கள் இந்த இறுதி ஊர்வலத்துல பங்கேற்றிருக்கிறாங்க. இப்ப அந்த அவர்கள் செல்லக்கூடிய வழி எதுவும் பிரதான சாலைகள் இருக்கக்கூடிய வழியாக இருக்கிறதா? அப்படியாக இருக்கும் பட்சத்தில் போக்குவரத்து சீர் செய்யக்கூடிய பணிகள்ல அதிகாரிகள் ஈடுபடுறாங்களா?
அதாவது சிறுமியின் உடல் என்பது வந்து அந்த முத்தியால்பேட்டை சோலை நகர் ஆஹ் பாடசாலை என்பது நக நகர் பகுதி, அதாவது தடிகை பகுதி என்பதால் நகர் பகுதியிலிருந்து தனிப்பட்ட பகுதி என்பதால் வந்து பிரதான சாலை என்பது இந்த பகுதியில கிடையாது. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் வந்து குறுகிய அளவு உள்ள சந்தில் மட்டுமே செல்லக்கூடிய இடம் என்பதால் இந்த அளவு இந்த பகுதியில் வந்து அதிக அளவு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இல்லாதால் இந்த அளவு இந்த பகுதி இருக்கிறது. அபிநயா,
பிரசன்னா, இப்போ இந்த கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் இதில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கான முழு ஒத்துழைப்பு தரப்படும் அரசு தரப்பில் என்ற உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இது சார்ந்த போராட்ட அறிவிப்புகள் என்பதும் அதற்கான கோரிக்கைகளும் வலுத்து வருகிறது. அப்படியாக என்னென்ன கோரிக்கைகளை அவர்கள் முன்வைக்கிறார்கள்?
நிச்சயமாக அபிநயா, இந்த கோரிக்கை இந்த அந்த பகுதியில் உள்ள இந்த சிறுமியினோட உறவினர்கள் மற்றும் பொதுமக்களுடைய பிரதான கோரிக்கை என்பது அந்த அதாவது அந்த இந்த செயலில் ஈடுபட்ட குற்றவாளியை வந்து கடுமையாக தண்டிக்க வேண்டும். இந்த இவருக்கு ஏற்படுத்த இவருக்கு கொடுக்கப்படும் தண்டனை என்பது மற்ற இடங்களில் இது போன்ற செயல்கள் யாரும் ஈடுபடக்கூடாத அளவுக்கு இந்த தண்டனை இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதன்மையாக வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுமி சிறுமிக்கு நிவாரணத் தொகையும் வழங்கியிருப்பதாக நேற்றுக்கு வழங்கி வழங்கியுள்ளதாகவும் நேற்றுக்கு புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. இந்த பகுதியில வந்து அதிக அளவு பொதுமக்கள் வந்து கூடி சிறுமிக்கு தேவையான நிவாரண உதவியும் உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்திருக்கிறார்கள். அபிநயா.
பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு கோரிக்கைகள்ல முக்கியமாக இந்த கஞ்சா ஒழிப்பு என்பதை தீவிரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் கூட அரசுக்கு முன்வைக்கிறார்கள். அது சார்ந்த அவர்களுடைய கோரிக்கையும் அரசனுடைய விளக்கமும் என்னவாக இருக்கிறது?
அதாவது பாதிக்கப்பட்ட பகுதி இந்த சிறுமி என்பது இந்த பகுதியில வந்து புதுச்சேரியில வந்து இரவு நேரங்கள்ல மது விற்பனை என்பது நடைபெறுவதாகவும் தற்போது ஆஹ் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தற்போது தொலை செய்தியாளருக்கு பேட்டி அளிக்கும் போது தெரிவித்திருந்தார். ஆஹ் அதிகமான அளவு வீடுகளில் வீடுகளில் சென்று மதுபானங்கள் விநியோகம் செய்யக்கூடிய திட்டமும் இந்த பகுதியில் இருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இது போன்ற திட்டங்களை வந்து இந்த பகுதியில வந்து இல்லாமல் இது போன்ற செயல்களை வந்து தடுப்பதற்கு புதுச்சேரி அரசு ஆஹ் புதுச்சேரி அரசின் துணை ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது ஆஹ் பாராளுமன்ற உறுப்பினர் விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் ஆஹ் கோரிக்கை விடுத்து சென்றிருக்கிறார். அபிநயா.
புதுச்சேரியில் சிறுமி பாலியல் வன்கொடுமை